Pachaiamman ஜோதிட நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் பதிவு 2026 ஆங்கில புத்தாண்டு ராசி பலன். அதன் வரிசையில் இன்று நாம் கும்பராசியை பற்றி பார்ப்போம். இந்த 2026 கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசியிலேயே ராகு இருக்கார். 7ல் கேது, 2ல் சனி, 5ல் வந்து குரு. ஜூன் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் 5ல் குரு இருப்பார். அதன் பிறகு குரு பெயர்ச்சியாகி 6ல் குரு போகிறாரு. இந்த ராசியிலேயே ராகு இருக்கிறதுனால நாவடக்கம் ரொம்பவே தேவை. கவனமாக இருங்க. நீங்கள் ஏதோ ஒன்று செய்யப்போ பிரச்சனையில் போய் முடியும். என்ன செய்யணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அது பெரியவங்களோட கொஞ்சம் கன்சல்ட் பண்ணி பொறுமையாக கையாளுங்க. வீட்டில் இருக்கிறவங்ககிட்டையும் கொஞ்சம் நான் இதை பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன், செய்யலாமா வேண்டாமா, அவங்களோட ஐடியாவும் கேளுங்க. எடுத்தன் கவுத்துன்னு செஞ்சிடாதீங்க. இந்த கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 7.5 ஆண்டு சனி பகவான் சனி பயிற்சி நடக்கிறது. குரு 9ஆம் பார்வையாக பார்க்கறதுனால ஆபத்து அபத்தம் எதுவும் ஏற்பட வாய்ப்பு கிடையாது. குரு பகவான் உங்களை காப்பாற்றிடுவார். இன்சூரன்ஸ் பணம், பிஎஃப், எது கிராஜுவேட் பணம், எதனா பணம் வர வேண்டியிருக்கு. வேலை மேலேருந்து நீங்கள் லோன் போட்டிருக்கீங்க, அந்த காசு உங்களுக்கு கிளியர் ஆக மாட்டேங்குது, லோன் சேங்ஷன் ஆக மாட்டேங்குது. அதை மாதிரி பிரச்சனையெல்லாம் இந்த ஜூன் 2ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கக்கூடும். பணம் வருவாயில் நிறைய லாபம் இருக்குது. நீங்கள் ஒரு 2 ரூபா கிடைக்கக்கூடிய இடத்துல 10 ரூபா கிடைக்க அமைப்பு இருக்குது. ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு பார்வை கிடையாது. அதனால் உங்களுக்கு சுய சிந்தனையோடு நீங்கள் செயல்படுங்க. தொழிலில் அபிவிருத்தி, முகக்கலை, பேச்சினால் பிறரை வசீகரம் செய்தல், கணவன் மனைவியிடையே அன்பு அதிகரிக்கும். தாயாரின் உடல்நிலையை கவனமாக பாருங்கள். அவங்க எதனா ஒரு பிரச்சனைனா டக்குன்னு ஒரு மருத்துவரை அணுகுங்க. ஃபுல் பாடி செக்கப் பண்ணுறது தாயாருக்கு மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் குடியிருக்க வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஒயர் போடுறது, சுவிட்ச் போர்டு போடுறது, தண்ணி லீக் ஆகுறது, இதை மாதிரி சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் வந்துகிட்டே இருக்கும். அப்படி எதுவுமே இல்லைனா கூட நீங்கள் இதை மாதிரி சேஞ்ச் பண்ணி பார்க்கலாமா, நீங்களே தேவையில்லாமல் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ண நேரிடும். தேவையற்ற ஆல்ட்ரேஷன் நீங்களே செய்வீங்க. பிறப்புறுப்பில் பிரச்சனை ஏற்படும். பெண்களுக்கு கருப்பை பையில் பிரச்சனை ஏற்படும். நிறைய தண்ணி குடிச்சிட்டு நிறைய தண்ணி குடிங்க. அடிக்கடி பாத்ரூம் போங்க. சிறுநீரக பிரச்சனையும் வர இருக்குது. அதனால் நீங்கள் சின்ன சின்னதாக இப்பயே நிறைய நீர் காய்கள்லாம் அதிகமாக சேர்த்துக்குங்க. யோகா, தியானம், மெடிடேஷன் இதை மாதிரிலாம் நீங்கள் செஞ்சுட்டு உடம்பை ஹெல்த்தியாக இப்போத்துலேருந்தே வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு அது பேலன்ஸ் பிரச்சனை வரும்போது பேலன்ஸ் ஆகும். அதே மாதிரி மூத்த சகோதர சகோதரிக்கும் சின்ன சின்ன உடல் உபாதை வரக்கூடும். ஆனால் பயப்படுற அளவுக்கு எதுவும் கிடையாது.
சித்திரை மாதத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது கணவனாக இருந்தால் மனைவிக்கோ, மனைவியாக இருந்தால் கணவனுக்கோ பெரிய அதிர்ஷ்டம் வரக்கூடும். கௌரவம், மாலை, புகழ், கோவில்களில் பரிவட்டம், இதே மாதிரி சின்ன சின்ன பெருமைகள்லாம் வரக்கூடும். தொழில் பார்த்திங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். இந்த 2026ஆம் ஆண்டு கும்பராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை 6 மணி முதல் 6:45 மணி வரை ஆஞ்சநேயருக்கு தீபம் போட்டு துளசி மாலை அணிவித்து வந்தால் உங்களுக்கு வர துன்பங்கள் விலகும், எல்லாமே வெற்றியே கிடைக்கும். இதேமாரி செஞ்சுட்டு வாருங்க. எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா ஏழரை நாட்டு சனி நடக்கிறதுனால கொஞ்சம் முடிகிற ஸ்டேஜ் தான் இருந்தாலும் அந்த முடிகிற ஸ்டேஜில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வரும். இனி இது வரைக்கும் நடந்ததே பெரிய விஷயம், அந்த மாதிரி கட்டெலாம் வராது. முடிகிற ஸ்டேஜ் லைட்டாக தான் அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பயப்பட தேவையில்ல. நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிடர் கவிதா.